ஹாய் ஹலோ காய்ஸ், அனைவருக்கும் வணக்கம். ஸோ இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ஆறுலேருந்து பத்தாம் வகுப்பு வரைக்கும் இருக்கிற நியூ புக்கில், சரிங்களா, புதிய சமச்சீர் குடிமையியல் டாபிக், சரிங்களா, மாதிரி தேர்வு ஹண்ட்ரட் கொஷின்ஸ் வந்து பார்க்க போகிறோம், சரிங்களா. எந்த டாப்பிக்லேருந்து? குடிமையியல்லேருந்து ஆறுலேருந்து பத்தாம் வகுப்பு வரைக்கும் இருக்கிற line by line கொஷின்ஸ்லேருந்து கம்பேர் பண்ணி எடுத்தது, சரிங்களா. ஸோ முக்கியமான கேள்விகள் நூறு கேள்விகள் இந்த இதில் நம்ம பார்த்துடலாம், சரிங்களா. இது நூறுமே ரொம்ப முக்கியம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். எல்லாமே வந்து ரிப்பீட்டாக எக்ஸாமில் கேட்டுக்கிட்டே இருக்கிற கேள்விகள், சரிங்களா. ஸோ இப்போ தான் நம்ம சேனல் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனில் ஆளுங்கிற நோட்டிஃபிகேஷன் கொடுங்க. அப்போ தான் நம்ம போகிற வீடியோ வந்து உங்களுக்கு முன்னாடி நோட்டிஃபிகேஷன்லாம் வந்துடும், சரிங்களா. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு வந்து ஒரு லைக் பண்ணிட்டு பாருங்கள். நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு லைக்கும் வந்து இந்த வீடியோ நிறைய பேருக்கு கொண்டு போய் சேர்க்கும். நிறைய பேர் பிடிஎஃப் கேட்டிருந்தீங்க, நான் டீட்டெயிலாக டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். ஃபஸ்ட் ஒன் வந்து பாருங்கள், பொது சிவில் சட்டம் யூனிஃபார்ம் சிவில் கோட் குறித்து கூறும் அரசியலமைப்பு விதி, சரிங்களா. ஸோ இந்த ஆர்டிக்கல் எல்லாமே ரொம்ப முக்கியம். பொது சிவில் சட்டம் யூனிஃபார்ம் சிவில் கோட்னு சொல்லுவோம், குறித்து கூறும் அரசியலமைப்பு விதி என்ன? ஆர்டிக்கல் நாற்பத்தி நாலு. ரெண்டாவது கேள்வி வந்து பாருங்க, மாநில மறுசீரமைப்பு ஆணையம் அமைக்கப்பட்ட ஆண்டு. எல்லா கேள்வியுமே ரொம்ப முக்கியம். மாநில மறுசீரமைப்பு ஆணையம் அமைக்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணு. மூணாவது கேள்வி, தகவல் அறியும் உரிமை சட்டம் வார்த்தெடுக்கும் மக்களாட்சி முறை என்னன்னு சொல்லுவோம்? பங்கேற்பு மக்களாட்சின்னு சொல்லுவோம். தகவல் அறியும் உரிமை சட்டம் வார்த்தெடுக்கும் மக்களாட்சி முறையை பங்கேற்பு மக்க மக்களாட்சின்னு சொல்லுவோம். நாலாவது கேள்வி, அரசியலமைப்பு தீர்வுக்கான உரிமை இந்திய அரசியலமைப்பின் இதயம் மற்றும் ஆன்மா என்றவர். அரசியலமைப்பு தீர்வுக்கான உரிமை இந்திய அரசியலமைப்பின் இதயம் மற்றும் ஆன்மா என்றவர் பி ஆர் அம்பேத்கர். ஐந்தாவது கேள்வி, அரசு வழிகாட்டு நெறிமுறைகளை நீதிமன்றம் மூலம் தெரிவிப்பதே முடியாது என கூறும் அரசியலமைப்பு விதி. அரசு வழிகாட்டு நெறிமுறைகளை நீதிமன்றம் மூலம் தெரிவிப்பதே முடியாது என கூறும் அரசியலமைப்பு விதி ஆர்டிக்கல் முப்பத்தி ஏழு. இது எல்லாமே ரொம்ப முக்கியம், ஆர்டிக்கல் எல்லாமே. ஆறாவது கேள்வி வந்து பாருங்க, இந்திய அரசியலமைப்பில் குடியுரிமை குறித்து கூறும் அரசியலமைப்பு விதிகள் மற்றும் பகுதிகள், சரிங்களா. இந்திய அரசியலமைப்பில் குடியுரிமை குறித்து கூறும் அரசியலமைப்பு விதி மற்றும் பகுதி என்னன்னு கேட்டிருக்காங்க. ரொம்ப முக்கியமான கேள்வி. ஒன்றா விதிகள்னு தனியாக கேட்கலாம், இல்லை பகுதின்னு கூட தனியாக கேட்கலாம், சரிங்களா. ஸோ ஆர்டிகல் அஞ்சு டு பதினொன்று மற்றும் பகுதி ரெண்டு ரொம்ப முக்கியமான கேள்வி, தெரிஞ்சுக்கோங்க. ஏழாவது கேள்வி, தமிழ்நாடு திட்டக்குழுவின் தற்போதைய தலைவர். தமிழ்நாடு திட்டக்குழுவின் தற்போதைய தலைவர் யார்? மு க ஸ்டாலின் அவர்கள். ரொம்ப முக்கியமான கேள்வி. நியூ அப்பாயின்மெண்ட்ஸ் ஆகட்டும், நியூ current affairs இதிலெல்லாம் வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா இந்த மாதிரி கொஷின்ஸ் வந்து கேட்பாங்க. தமிழ்நாடு திட்டக்குழுவின் தற்போதைய தலைவர் யார்? மு க ஸ்டாலின் அவர்கள். ஏழாவது கேள்வி, சட்ட மேலவை இல்லாத மாநிலங்கள். சட்ட மேலவை இல்லாத மாநிலங்கள், சரிங்களா. கொஷின் கிளியராக பாருங்கள். எது இல் இல்லாத மாநிலங்கள் அப்படி எதுன்னு கேட்குறாங்க, சரிங்களா. சட்ட மே மேலவை இல்லாதது கேரளா, மத்திய பிரதேசம்.
ஒன்பதாவது கேள்வி, நாடாளுமன்ற கூட்டு கூட்டத்தொடருக்கு தலைமை வகிப்பவர். நாடாளுமன்ற கூட்டு கூட்டத்தொடருக்கு தலைமை வகிப்பவர் யாரு? மக்களவை சபாநாயகர். சரிங்களா? மக்களவை சபாநாயகர் யாருன்னா நாடாளுமன்ற கூட்டு கூட்டத்தொடருக்கு தலைமை வகிப்பவர் அவர் தான். சரிங்களா? பத்தாவது கேள்வி, லோக் ஆயுக்தா தனது அறிக்கையை யாரிடம் சமர்ப்பிக்கும்? ஆளுநர்கிட்ட. லோக் ஆயுக்தா தனது அறிக்கையை யாரிடம் சமர்ப்பிக்கும்? ஆளுநர்கிட்ட. பதினோராவது கேள்வி, தவறாக பொ பொருந்தியுள்ளதை எழுதுக. சரிங்களா? எது தவறுன்னு கேட்டிருக்காங்க. ஆர்டிகல் இரநூத்தி இருபத்தி ஆறு வந்து உச்ச நீதிமன்றத்தை பற்றினது. ஆர்டிகல் முப்பத்தி ரெண்டு வந்து பார்த்தீங்கன்னா உச்ச நீ உச்ச நீதிமன்றம், சாரி உயர் நீதிமன்றம் இரநூத்தி இருபத்தி ஆறு, முப்பத்தி ரெண்டு வந்து உச்ச நீதிமன்றம். அப்போ ஆர்டிகல் நாற்பது மற்றும் ஆர்டிகல் ஐம்பத்தி ஒன்று ஏ எது எதுக்குன்னு சொல்லிட்டு ஆன்சர்ஸ் வந்து நீங்கள் தான் சொல்லணும். சரிங்களா? ஆர்டிகல் நாற்பது, ஆர்டிகல் ஐம்பத்தி ஒன்று ஏ வந்து எதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஆன்சர்ஸ் வந்து நீங்கள் சொல்லுங்கள். பன்னிரெண்டாவது கேள்வி, தேசிய வளர்ச்சி குழு என்டிசியோட நடைமுறை எப் நடைமுறைக்கு வந்த ஆண்டு எப்போ அப்படின்னா ஆறு எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டில். தேசிய வளர்ச்சி குழு நடைமுறைக்கு வந்த ஆண்டு எப்போ? ஆறு எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டில். பதிமூணாவது கேள்வி, பதினாறாவது நிதிக்குழு ஏற்படுத்தப்பட்ட ஆண்டு. பதினாறாவது நிதிக்குழு ஏற்படுத்தப்பட்ட ஆண்டு எப்போ இருந்து அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில். ரொம்ப முக்கியமான கேள்வி. பதினாலு, ஜிஎஸ்டியின் உள்ளடக்கம். ஜிஎஸ்டியின் உள்ளடக்கம் எத்தனை வகை? மூன்று வகை. பதினைந்தாவது கேள்வி, மாநிலங்களவைக்கும் குடியரசுத் தலைவரால் எத்தனை உறுப்பினர்கள் நியமனம் செய்யப்படுகிறார்கள்? மாநிலங்களவைக்கு வந்து குடியரசுத் தலை தலைவரால் எத்தனை உறுப்பினர்கள் வந்து நியமனம் செய்யப்படுகிறார்கள் வந்து பார்த்துட்டிங்கன்னா பன்னிரெண்டு உறுப்பினர்கள் மாநிலங்களவைக்கு. பதினாறாவது கேள்வி, இந்திய அரசியல் கட்சிகளுக்கு அதிகாரப்பூர்வமாக அங்கீகாரம் வழங்கும் அமைப்பு தேர்தல் ஆணையம். சரிங்களா? இந்திய அரசியல் கட்சிகளுக்கு வந்து அதிகாரப்பூர்வமான அங்கீகாரம் வழங்கும் அமைப்பு எந்த அமைப்பு? தேர்தல் ஆணையம். பதினேழாவது கேள்வி, எஸ்சி எஸ்டி ஆணையம் குறித்து கூறும் விதி வந்து ஆர்டிக்கல் முந்நூற்றி முப்பத்தி எட்டு. ரொம்ப முக்கியமான கேள்வி. எஸ்சி எஸ்டி ஆணையம் குறித்து கூறும் விதி வந்து ஆர்டிக்கல் முந்நூற்றி முப்பத்தி எட்டு. பதினெட்டு, தகவல் அறியும் உரிமையை உறுதி செய்யும் அரசியலமைப்பு விதி. தகவல் அறியும் உரிமையை உறுதி செய்யும் அரசியலமைப்பு விதி வந்து ஆர்டிக்கல் பத்தொன்பது ஒன் ஏ. சரிங்களா? பத்தொன்பதாவது கேள்வி, போட்டியின்றி தேர்ந்தெடுக்கப்பட்ட இந்திய குடியரசுத் தலைவர் யார்? போட்டியின்றி தேர்ந்தெடுக்கப்பட்ட இந்திய குடியரசுத் தலைவர் யார்னா நீலம் சஞ்சீவ் ரெட்டி. நீலம் சஞ்சீவ் ரெட்டி. இருபதாவது கேள்வி வந்து பாருங்க, பொது வழக்கு எந்த நாட்டில் உதயமானது? பொது வழக்கு வந்து எந்த நாட்டில் உதயமானதுன்னா அமெரிக்காவில். ரொம்ப முக்கியமான கேள்வி. சரிங்களா? இந்த ஹண்ட்ரட் கொஷின்ஸுமே ரொம்ப முக்கியம். பொது வழக்கு எந்த நாட்டில் உதயமானது? அமெரிக்காவில்.
இருபத்தி ஓராவது கேள்வி, அரசியலமைப்பு முகவுரையில் மதச்சார்பினை மற்றும் சம தர்மம் என்ற சொற்களை அறிமுகம் செய்த அரசியலமைப்பு திருத்தம் எதுன்னு கேட்குறாங்க. எத்தனை எந்த எந்த ஆர்டிகல்னு கேட்குறாங்க. அரசியலமைப்பு முகவுரையில் மதச்சார்பின்மை மற்றும் சம தர்மம் என்ற சொற்களை அறிமுகம் செய்த அரசியலமைப்பு திருத்தம் ஆர்டிகல் நாற்பத்தி ரெண்டு. எதுக்கு? மதச்சார்பின்மை மற்றும் சமதர்மத்துக்கு. இருபத்தி ரெண்டு, எழுபத்தி நாலாவது அரசியலமைப்பு திருத்தம் நிறைவேற்றப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு. எத்தனாவது? எழுபத்தி நாலாவது அரசியலமைப்பு திருத்தம் நிறைவேற்றப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு. இருபத்தி மூணாவது கேள்வி, விரைவான நீதி கிடைக்க நீதிமன்றங்களின் பளுவை குறைப்பது எது அப்படின்னா லோக் அதாலத். சரிங்களா? விரைவான நீதி கிடைக்க நீதிமன்றங்களின் பளுவை குறைப்பது லோக் அதாலத். இருபத்தி நாலு, இலவச மற்றும் கட்டாய கல்வி குறித்து கூறும் அரசியலமைப்பு விதி. இலவச மற்றும் கட்டாய கல்வி குறித்து கூறும் அரசியலமைப்பு விதி வந்து ஆர்டிக்கல் இருபத்தி ஒன்று ஏ. எதுக்கு? இலவச மற்றும் கட்டாய கல்விக்காக. இருபத்தி ஐந்து, அரசியலமைப்பின் எந்த விதி மாநிலங்கள் தனியாக மலைவாழ் ஜாதியினரை அமைச்சராக்கலாம் என கூறும் விதி? சரிங்களா? அரசியலமைப்பில் வந்து எந்த விதி வந்து மாநிலங்களை தனியாக மலைவாழ் ஜாதி ஜாதியினரை வந்து அமைச்சராக்கலாம்னு சொல்கிற விதி வந்து பார்த்திங்கன்னா ஆர்டிகல் நூற்றி அறுபத்தி நாலு ஒன்று. சரிங்களா? இருபத்தி ஆறு, தமிழ்நாடு மாநிலமாக உருவான போது எத்தனை மாவட்டங்கள் இருந்தனன்னா பதிமூணு மாவட்டங்கள். சரிங்களா? தமிழ்நாடு மாநிலமாக உருவான போது எத்தனை மாவட்டங்கள்? மொத்தம் பதிமூணு மாவட்டங்கள் இருந்தது. இருபத்தி ஏழாவது கேள்வி வந்து பாருங்க, உயர்நீதிமன்ற நீதிபதி உயர்நீதிமன்ற நீதிபதி தனது ராஜினாமாவை யாரிடம் அளிப்பார்? இந்திய குடியரசுத் தலைவரிடம். ரொம்ப முக்கியமான கேள்வி. சரிங்களா? உயர்நீதிமன்ற நீதிபதி வந்து பார்த்தீங்கன்னா தன்னோட ராஜினாமாவை வந்து யாரிடம் அளிப்பார்னா இந்திய குடியரசுத் தலைவர்கிட்ட. இருபத்தி எட்டு, இந்திய ஜனாதிபதியை தேர்ந்தெடுப்பவர்கள். இந்திய ஜனாதிபதியை தேர்ந்தெடுப்பவர்கள் யாரு? தேர்ந்தெடுக்கப்பட்ட நாடாளுமன்றம் மற்றும் சட்டமன்ற உறுப்பினர்கள். சரிங்களா? தேர்ந்தெடுக்கப்பட்ட நாடாளுமன்றம் மற்றும் சட்டமன்ற உறுப்பினர்கள் தான் வந்து இந்திய ஜனாதிபதியை தேர்ந்தெடுக்கிறாங்க. இருபத்தி ஒன்பது, அரசின் உண்மையான அதிகாரம் கொண்டது எது? அரசின் உண்மையான அதிகாரம் கொண்டது பாராளுமன்றம். அரசின் உண்மையான அதிகாரம் கொண்டது பாராளுமன்றம். முப்பதாவது கேள்வி, இந்திய அரசியலமைப்பின் சட்டத்தின் எந்த பிரிவின் கீழ் டெல்லி தேசிய தலைநகர பிரதேசம் அமைக்கப்பட்டுள்ளது? சரிங்களா? அதாவது வந்து இந்திய இந்திய அரசியலமைப்பின் எந்த சட்டத்துக்கு கீழே வந்து பார்த்துட்டிங்கன்னா டெல்லி தேசிய தலைநகர பிரதேசம் அமைக்கப்பட்டதுன்னு கேட்குறாங்க. ஆர்டிக்கல் இரநூத்தி முப்பத்தி ஒன்பது ஏஏ. சரிங்களா? ரொம்ப முக்கியமான இது ஆர்டிக்கல். முப்பத்தி ஓராவது கேள்வி, மாநில சட்ட மேலவையை கலைக்கும் அதிகாரம் கொண்டது. மாநில சட்ட மேலவையை கலைக்கும் அதிகாரம் கொண்டது வந்து நாடாளுமன்றம் தான் ஆன்சர்.
ஆன்சர் நாடாளுமன்றம். அதுக்குண்டான விதி என்ன விதி அப்படின்னு பார்த்துடலாம். சரிங்களா? ஸோ விதிகள் எல்லாமே ரொம்ப முக்கியம். மாநில சட்ட மேலவையை உருவாக்க அல்லது கலைக்க வழிவகை செய்வது ஆர்டிகல் நூற்றி அறுபத்தி ஒன்பது. சரிங்களா? யாருக்கு அதிகாரம் இருக்குது? நாடாளுமன்றத்துக்கு. இது எல்லாமே கொஷின்ஸ் ரொம்ப முக்கியம். முப்பத்தி மூணாவது, இந்தியாவில் நீதி மறு ஆய்வு செய்யும் அதிகாரம் கொண்டது உச்ச நீதிமன்றம் மற்றும் உயர்நீதிமன்றம் ரெண்டுமே. இந்தியாவில் நீதி மறு ஆய்வு செய்யும் அதிகாரம் வந்து உச்சநீதிமன்றத்துக்கு இருக்குது, உயர் நீதிமன்றத்துக்கும் இருக்குது. முப்பத்தி நாலு, ஆளுநரின் கட்டளை அதிகாரம் பற்றி குறிப்பிடும் விதி. ஆளுநரின் கட்டளை அதிகாரம் பற்றி குறிப்பிடும் விதி வந்து இரநூத்தி பதிமூணு. சரிங்களா? இரநூத்தி பதிமூணு. முப்பத்தி ஐந்து, இரண்டு பாராளுமன்ற கூட்டத்தொடருக்கும் இடையே உள்ள இடைவெளி. இரண்டு பாராளுமன்ற கூட்டத்துக்கு கூட்டத்தொடருக்கு இடையே உள்ள இடைவெளி வந்து ஆறு மாதங்கள். முப்பத்தி ஆறு, ஆர்டிகல் அறுபத்தி ஆறு எதை பற்றி கூ கூறுது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா துணை குடியரசுத் தலைவரை பற்றி. சரிங்களா? ஆர்டிகல் அறுபத்தி ஆறு யாரை பற்றி கூறுவது? துணை குடியரசுத் தலைவர். முப்பத்தி ஏழு, மாநிலத்தில் குடியரசுத் தலைவர் ஆட்சி அமல்படுத்தும் விதிகள் வந்து எது என்னென்ன விதின்னு பார்த்துட்டிங்கன்னா ஆர்டிகல் முந்நூற்றி ஐம்பத்தி ஆறு மற்றும் ஆர்டிகல் முந்நூற்றி அறுபத்தி ஐந்து. சரிங்களா? மாநிலத்தில் குடியரசுத் தலைவர் ஆட்சி அமல்படுத்தும் விதிகள் என்னன்னு கேட்டிருக்காங்க. முந்நூற்றி ஐம்பத்தி ஆறு மற்றும் முந்நூற்றி அறுபத்தி ஐந்து ரெண்டு விதிகள். சரிங்களா? முப்பத்தி எட்டு, ஓர் ஆண்டிற்கு கிராம சபை எத்தனை முறை கூடுகிறது? சரிங்களா? எத்தனை முறை வந்து கிராம சபை வந்து கூட்டம் கூடுறாங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஒரு ஆண்டுக்கு வந்து ஆறு முறை. சரிங்களா, கூடுவாங்க. முப்பத்தி ஒன்பது, பதினைந்தாவது நிதி ஆணையத்தின் காலம். பதினைந்தாவது நிதி ஆணையத்தின் காலம் வந்து ரெண்டாயிரத்தி இருபதுலேருந்து இருபத்தஞ்சு வரைக்கும். பதினைந்தாவது நிதி ஆணையத்தின் காலம் எந் எந்த வருஷம்னா ரெண்டாயிரத்தி இருபதுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரைக்கும். நாற்பதாவது கேள்வி, ஒன்றிய மற்றும் மாநில சட்டமன்ற அதிகாரங்களை பிரிக்கும் அட்டவணை எந்த அட்டவணைன்னு கேட்டிருக்காங்க. ஒன்றிய மற்றும் மாநில சட்டமன்ற அதிகாரங்களை பிரிக்கும் அட்டவணை ஏழு, ஏழாவது அட்டவணை. நாற்பத்தி ஒன்று, இந்திய அரசியலமைப்பில் உண்மையில் எத்தனை அடிப்படை உரிமைகள் இருந்தது? இந்திய அரசியலமைப்பில் உண்மையில் எத்தனை அடிப்படை உரிமைகள் இருந்ததுன்னா ஏழு. சரிங்களா? ஏழு உரிமைகள் இருந்தது. நாற்பத்தி ரெண்டாவது கேள்வி, இந்திய அரசியலமைப்பில் அங்கீகரிக்கப்பட்ட மொழிகளின் எண்ணிக்கை எவ்வளோன்னா இருபத்தி ரெண்டு மொழிகள். சரிங்களா? என்னென்ன அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்துருந்தோம். இந்திய அரசியலமைப்பில் அங்கீகரிக்கப்பட்ட மொழிகளின் எண்ணிக்கை எவ்வளவு? இருபத்தி ரெண்டு. நாற்பத்தி மூணு, இந்திய குடியரசுத் தலைவரை பதவி நீக்கம் செய்யும் விதிகளில் ஒன்று ஆர்டிகல் அறுபத்தி ஒன்று, மற்றொன்று என்ன கேட்டிருக்காங்க. சரிங்களா? இந்திய குடியரசுத் தலைவரை வந்து பதவி நீக்கம் செய்யும் விதிகளில் வந்து ஒன்று வந்து ஆர்டிகல் அறுபத்தி ஒன்று, மற்றொன்று வந்து ஆர்டிகல் ஐம்பத்தி ஆறில் ஒன்று. சரிங்களா?
நாற்பத்தி நாலு, சிறிய அரசியலமைப்பு எனப்படுவது. சிறிய அரசியலமைப்பு எனப்படுவது ஆர்டிகல் நாற்பத்தி ரெண்டு. சரிங்களா? நாற்பத்தி ஐந்து, நோட்டா முறை அறிமுகப்படுத்தப்பட்ட ஆண்டு. ரொம்ப முக்கியமான கேள்வி. நோட்டா அறிமுகப்படுத்தப்பட்ட ஆண்டு வந்து ரெண்டாயிரத்தி பதினாலு. கேட்டுக்கிட்டே இருக்காங்க எக்ஸாமில். நோட்டா எந்த வருஷம் வந்து அறிமுகப்படுத்தினாங்க? ரெண்டாயிரத்தி பதினாலில். நாற்பத்தி ஆறு, அழுத்த குழுக்கள். அழுத்த குழுக்கள் என்ற சொல்லை உருவாக்கிய நாடு வந்து அமெரிக்கா ஐக்கிய நாடுகள். அழுத்த குழுக்கள் அப்படிங்கிற சொல்லை வந்து உருவாக்கிய நாடு வந்து அமெரிக்க ஐக்கிய நாடுகள். நாற்பத்தி ஏழாவது கேள்வி, இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு நிலவரப்படி இந்தியாவில் எத்தனை தேசிய கட்சிகள் இருந்துன்னு கேட்குறாங்க. ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு நிலவரப்படி இந்தியாவில் எத்தனை தேசிய கட்சிகள் இருந்தன? ஏழு. நாற்பத்தி எட்டு, தேசிய வாக்காளர் தினம். தேசிய வாக்காளர் தினம் எப்போ கொண்டாடுறோம் அப்படின்னா ஜனவரி இருபத்தி ஐந்தில். தேசிய வாக்காளர் தினம் எப்போ? ஜனவரி இருபத்தி ஐந்து. ரொம்ப முக்கியமான கேள்வி. நாற்பத்தி ஒன்பது, இந்திய அரசியலமைப்பில் உள்ள மொத்த கடமைகள் எவ்வளோ அப்படின்னா பதினொன்று. சரிங்களா? எத்தனை? பதினோரு கடமைகள் இருக்குது. ஐம்பதாவது கேள்வி, இந்திய வரலாற்றில் முதல் பொது தேர்தல் நடைபெற்ற ஆண்டு. இந்திய வரலாற்றில் வந்து முதல் முதலாக பொது தேர்தல் நடைபெற்ற ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுல தான் வந்து பார்த்திங்கன்னா பொது தேர்தல் வந்து முத முதலாக நடந்ததுன்னு சொல்கிறாங்க. ஐம்பத்தி ஒன்று, மறைமுக மக்களாட்சி முறை இல்லாத நாடு. மறைமுக மக்களாட்சி முறை இல்லாத நாடு சுவிட்சர்லாந்து. சரிங்களா? மறைமுக மக்களாட்சி இல்லாத நாடு சுவிட்சர்லாந்து. ஐம்பத்தி ரெண்டு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டாம் ஆண்டு மக்களவைத் தேர்தலில் காங்கிரஸ் வென்ற இடங்கள் எத்தனை இடங்கள்னா முந்நூற்றி அறுபத்தி நாலு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டில் மக்களவைத் தேர்தல் வந்து காங்கிரஸ் வந்து வென்ற இடங்கள் முந்நூற்றி அறுபத்தி நாலு இடங்கள். ஐம்பத்தி மூணாவது கேள்வி, தகவல் அறியும் உரிமை சட்ட செயல்பாட்டாளர்களில் ஒருவர் நிக்கல் தேவ், மற்றொருவர் யாருன்னு கேட்குறாங்க. சரிங்களா? அருணா ராய். தகவல் அறியும் உரிமை சட்ட செயல்பாட்டாளர் செயல்பாட்டாளர்களின் ஒருவர் நிக்கல் தேவ், மற்றொருவர் அருணா ராய். ஐம்பத்தி நாலு, ஆளுநர் தனது பதவிக்காலத்தில் கை கைது செய்ய செய்யவோ அல்லது எந்த நீதிமன்றத்திற்கும் பதில் அளிக்கவோ தேவையில்லை என்று கூறும் சட்டப்பிரிவு வந்து முந்நூற்றி அறுபத்தி ஒன்று ஒன்று. சரிங்களா? ஆளுநர் வந்து தனது பதவிக்காலத்தில் வந்து கைது செய்யவோ அல்லது எந்த நீதிமன்றத்திற்கும் பதில் அளிக்கவோ தேவையில்லை என்று கூறும் விதி. சரிங்களா? ஐம்பத்தி ஐந்தாவது கேள்வி, தமிழகத்தில் உள்ள மக்களவை அல்லது மாநிலங்களவை உறுப்பினர்களின் மொத்த எண்ணிக்கை எவ்வளோன்னு கேட்குறாங்க. சரிங்களா? ஐம்பத்தி ஏழு உறுப்பினர்கள். ரொம்ப முக்கியமான கேள்வி. எத்தனை உறுப்பினர்கள்னா ஐம்பத்தி ஏழு உறுப்பினர்கள். ஐம்பத்தி ஏழாவது கேள்வி, இந்திய நாடாளுமன்றத்திற்கு யூனியன் பிரதேசங்களிலிருந்து தேர்ந்தெடுக்கப்படும் உறுப்பினர்களின் எண்ணிக்கை. இந்திய நாடாளுமன்றத்திற்கு வந்து யூனியன் பிரதேசங்களிலிருந்து தேர்ந்தெடுக்கப்படும் உறுப்பினர்கள் எண்ணிக்கை எவ்வளவு? பதிமூணு பேர். சரிங்களா? எங்கிருந்து? யூனியன் பிரதேசங்களிலிருந்து.
ஐம்பத்தி எட்டு, முடிவு வாக்கு, அதாவது வந்து என்ன சொல்லுவாங்க, கேஸ்டிங் ஓட்டுன்னு சொல்லுவாங்க. முடிவு வாக்கு சட்டப்பிரிவு நூறுடன் தொடர்புடையவர்கள் யாருன்னா துணை குடியரசுத் தலைவர். முடிவு வாக்கு சட்டப்பிரிவு நூறு உடன் தொடர்புடையவர்கள் துணை குடியரசுத் தலைவர். ஃபார் எக்ஸாம்பிள் இதோட சட்ட முடிவு வாக்கோட சட்டப்பிரிவும் கூட கேட்கலாம். சரிங்களா? ஆர்டிக்கல் நூறு. ஐம்பத்தி ஒன்பது, உச்ச நீதிமன்றத்தின் தலைமை நீதிபதி எம் ஹிதயத்துல்லா குடியரசுத் தலைவராக நியமிக்கப்பட்டுள்ள ஆண்டு. சரிங்களா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது. உச்சநீதிமன்றத்தின் தலைமை நீதிபதி எம் ஹிதயத்துல்லா உய குடியரசுத் தலைவராக நியமிக்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது. அறுபதாவது கேள்வி, ரிட்ரீட் கட்டடம் எங்கு அமைக்கப்பட்டுள்ளது? ரிட்ரீட் கட்டடம் எங்கன்னா சிம்லால, ரொம்ப முக்கியம். அறுபத்தி ஒன்று, அலுவலக மொழிகள் குறித்து கூறும் அரசியலமைப்பு பகுதி. அலுவலக மொழிகள் குறித்து கூறும் அரசியலமைப்பு பகுதி வந்து இதோ ஆப்ஷன் சி தான் ஆன்சர். பொறுத்துக. செம்மொழிகள் மற்றும் ஆண்டு எந்தெந்த ஆண்டுன்னு பார்த்தல. சரிங்களா? தெலுங்கு ரெண்டாயிரத்தி எட்டு, கன்னடம் ரெண்டாயிரத்தி எட்டு, மலையாளம் ரெண்டாயிரத்தி பதிமூணு, ஒடியா ரெண்டாயிரத்தி பதினாலு. சரிங்களா? ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் தான் கரெக்டு. செம்மொழிகள் மற்றும் ஆண்டுகள். தெலுங்கு வந்து எந்த வருஷம்? ரெண்டாயிரத்தி எட்டில், கன்னடம் ரெண்டாயிரத்தி எட்டு, மலையாளம் ரெண்டாயிரத்தி பதிமூணு, ஒடிசா ரெண்டாயிரத்தி பதினாலு. சரிங்களா? ஸோ எந்தெந்த மொழியை வந்து செம்மொழியாக மாற்றிருக்காங்க, எந்த வருஷம் அப்படின்னு. அறுபத்தி மூணாவது கேள்வி வந்து பாருங்கள். பத்து ப்ளஸ் ரெண்டு ப்ளஸ் மூணு கல்வி முறையை பரிந்துரைத்த கல்விக்குழு எதுன்னு கேட்குறாங்க. சரிங்களா? கோத்தாரி. என்ன கல்வி முறைனா பத்து ப்ளஸ் ரெண்டு ப்ளஸ் மூணு. சரிங்களா? கல்வி முறையை பரிந்துரைத்த கல்விக்குழு கோத்தாரி. அறுபத்தி நாலு, பெண்களுக்கு முப்பத்தி மூணு சதவீதம் இடஒதுக்கீட்டை பஞ்சாயத்தில் உறுதி செய்யும் சட்டப்பிரிவு ஆர்டிகல் இரநூத்தி நாற்பத்தி மூணு டி. பெண்களுக்கான முப்பத்தி மூணு சதவீதம் இடஒதுக்கீட்டை பஞ்சாயத்தில் உறுதி செய்யும் சட்டப்பிரிவு ஆர்டிகல் இரநூத்தி நாற்பத்தி மூணு டி. சரிங்களா? அறுபத்தி ஐந்து ரொம்ப முக்கியமான கொஷின். சரிங்களா? சர்வ சிக்ஷா அபியான் தொடங்கப்பட்ட ஆண்டு எஸ்எஸ்ஏன்னு சொல்லுவோம். சரிங்களா? சர்வ சிக்ஷா அபியான் தொடங்கப்பட்ட ஆண்டு ரெண்டாயிரத்தி ரெண்டில். அறுபத்தி ஆறாவது கேள்வி வந்து பாருங்க. அஞ்சு ப்ளஸ் மூணு ப்ளஸ் மூணு ப்ளஸ் நாலு புதிய கல்விக் கொள்கை ரெண்டாயிரத்தி இருபதில் வந்து வந்தது. அதோட தலைவர் யாருன்னா கஸ்தூரி ரங்கன். சரிங்களா? கஸ்தூரி ரங்கன். அறுபத்தி ஏழாவது கேள்வி, இந்தியாவில் இலவச மற்றும் கட்டாய கல்வி டேஷ் வயது வரை வழங்கப்படுகிறது. பதினாலு வயது வரை. சரிங்களா? இந்தியாவில் இலவச மற்றும் கட்டாய கல்வி வந்து பதினாலு வயசு வரைக்கும் வந்து வழங்கப்படுகிறதுன்னு சொல்லியிருக்காங்க. ரொம்ப முக்கியமான கேள்வி. எத்தனை வயசுன்னு கேட்பாங்க? பதினாலு.
அறுபத்தி எட்டு, கீழ்கண்டவற்றில் சரியாக பொருந்தியுள்ளதை கண்டறிக. சரிங்களா? கீழ்கண்டவற்றுள் சரியானது எதுன்னு கேட்டிருக்காங்க. தேசிய நெருக்கடி நிலை உறுப்பு முந்நூற்றி ஐம்பத்தி ரெண்டு, போர் நெருக்கடி நிலை உறுப்பு முந்நூற்றி நாற்பத்தி மூணு, மாநில நெருக்கடி நிலை உறுப்பு முந்நூற்றி ஐம்பத்தி ஆறு, நிதி நெருக்கடி நிலை உறுப்பு முந்நூற்றி அறுபது. சரிங்களா? அப்போ போர் நெருக்கடி நிலையோட உறுப்பு எவ்வளோ அப்படின்னு சொல்லிட்டு ஆன்சர்ஸ் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். சரிங்களா? நான் ஆன்சர் செக் பண்ணிவிட்டு உங்களுக்கு நான் கரெக்டாக ஆன்சர் கரெக்டாக தப்பான்னு நான் சொல்கிறேன். ஆன்சர்ஸ் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். அறுபத்தி ஒன்பது, பின் வருவனவற்றில் ஒரு மாநிலத்தின் சட்ட மேல சட்டமன்ற மேலவையை ஒழிக்க பாராளுமன்றத்திற்கு பரிந்துரை செய்வது யாருன்னு கேட்டிருக்காங்க. அந்த மாநிலத்துடைய சட்டம சட்ட மேலவை. சரிங்களா? ஒரு மாநிலத்தின் சட்டமன்ற மேலவையை ஒழிக்க பாராளுமன்றத்துக்கு பரிந்துரை செய்வங்க யாருன்னா அந்த சட்டமன்ற பேரவை அவங்க தான். சரிங்களா? எழுபதாவது கேள்வி, உச்ச நீதிமன்ற நீதிபதிகளை குடியரசுத் தலைவர் யாருடைய ஆலோசனையின் பேரில் நியமிக்கிறார்? உச்ச நீதிமன்ற நீதிபதிகளை வந்து குடியரசுத் தலைவர் வந்து யாருடைய ஆலோசனையின் பெயரில் நியமிக்கிறார்னு கேட்குறாங்க. சரிங்களா? தலைமை நீதிபதிகளின் தலைமையிலான நீதிபதிகளின் குழு. சரிங்களா? அதை வச்சு தான் வந்து உச்ச நீதிமன்ற நீதிபதிகளை வந்து குடியரசுத் தலைவர் நியமிக்கிறார். எழுபத்தி ஓராவது கேள்வி, இந்திய அரசியலமைப்பின் முன்னூற்றி முப்பத்தி எட்டு ஏ வது விதியின்படி எவ்வாணையம் தோற்றுவிக்கப்பட்டு பிப்ரவரி பத்தொன்பது ரெண்டாயிரத்தி நாலு முதல் நடைமுறையில் உள்ளதுன்னு கேட்டிருக்காங்க. தேசிய பழங்குடியினர் ஆணையம். சரிங்களா? தேசிய பழங்குடியினர் ஆணையம் வந்து எப்போ தோற்றுவிக்கப்பட்டதுன்னு கேட்பாங்க. பிப்ரவரி பத்தொன்பது ரெண்டாயிரத்தி நாலில். அதுக்குண்டான விதி வந்து என்னன்னா முந்நூற்றி முப்பத்தெட்டு ஏன்னு சொல்லியிருக்காங்க. சரிங்களா? தேசிய பழங்குடியினர் ஆணையம். எழுபத்தி ரெண்டு, நீதி புலனாய்வு அரசியலமைப்பிலிருந்து எந்த அரசியலமைப்பிலிருந்து பெறப்பட்டதுன்னு கேட்குறாங்க. நீதி புலனாய்வு வந்து பார்த்துட்டிங்கன்னா அமெரிக்கா அரசியலமைப்பிலிருந்து பெறப்பட்டது. எழுபத்தி மூணு, நாடாளுமன்றத்தின் நாடாளுமன்றத்தின் முதல் கூட்டு கூட்டுத்தொடர் நடைபெற்ற ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது. சரிங்களா? நாடாளுமன்றத்தின் மன்றத்தின் முதல் கூட்டு கூட்டுத்தொடர் நடைபெற்ற ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதாம் ஆண்டு. எழுபத்தி நாலு, எந்த அரசியலமைப்பின் விதி நாடாளுமன்றத்தின் கூட்டுத்தொடர் இல்லாத போது குடியரசுத் தலைவர் அவசர க சட்டங்களை இயற்ற வழிவகுக்கிறதுன்னு கேட்டிருக்காங்க. சரிங்களா? எந்த ஆர்டிகல்னு கேட்குறாங்க. ஸோ ஆர்டிகல் நூற்றி இருபத்தி மூணு. எழுபத்தி ஐந்தாவது கேள்வி, கீழ்கண்டவற்றில் இருபத்தி ஓராவது அரசியலமைப்பு சட்ட திருத்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழின் மூலமாக எட்டாவது அட்டவணையில் சேர்க்கப்பட்டுள்ள மொழி வந்து சிந்தி. சரிங்களா? இருபத்தி ஓராவது அரசியலமைப்பு சட்ட திருத்தத்தின்படி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழின் மூலமாக எட்டாவது அட்டவணையில் சேர்க்கப்பட்ட மொழி எந்த மொழி? சிந்தி.
எழுபத்தி ஆறு, செக்குலரிசம் என்ற பதத்தை உருவாக்கியவர் ஜார்ஜ் ஜேக்கப் ஹோல்யோக். சரிங்களா? ஜார்ஜ் ஜேக்கப் ஹோல்யோக். எழுபத்தி ஏழாவது கேள்வி வந்து பாருங்க. அனைத்து மத பிரிவினருடன் சகித்து தன்மை மட்டுமின்றி மருதி மரியாதையான மனநிலையை வளர்த்து கொள்ளல் வேண்டும் என்று அசோகரின் பாறை அரசாணை எது? பனிரெண்டாவது. சரிங்களா? பனிரெண்டாவது அரசாணை. எழுபத்தி எட்டு, இந்திய அரசியலமைப்பின் முகவுரை திருத்தப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு. ரொம்ப ரிப்பீட்டாக கேட்டுக்கிட்டே இருக்காங்க. சரிங்களா? முகவுரை திருத்தப்பட்ட ஆண்டு எப்போ? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறில். எழுபத்தி ஒன்பது, சமயம் நமக்கு பகைமையை போதிக்கவில்லை, நாம் அனைவரும் இந்தியர்கள் மற்றும் இந்தியா நமது வீடு என்று சு சமசார்பின்மை கருத்தை விளக்கியவர் வந்து இக்பால் அவர்கள். சரிங்களா? சமயம் நமக்கு பகைமையை போதிக்கவில்லை, நாம் அனைவரும் இந்தியர்கள் மற்றும் இந்தியா நமது வீடு என்று சமய சார்பின்மை கருத்தை விளக்கியவர் இக்பால் அவர்கள். எண்பதாவது கேள்வி, இந்தியா பல்வேறு நம்பிக்கைகளை சமமாக போற்றி மதிக்கப்படும் இடமாக இருப்பதோடு ஒரே தேசிய கண்ணோட்டத்தை கொண்டிருக்கும் என்று கூறியவர் நேரு. இந்தியா பல்வேறு நம்பிக்கைகளை சமமாக போற்றி மதிக்கப்படும் இடமாக இருப்பதோடு ஒரே தேசிய கண்ணோட்டத்தை கொண்டிருக்கும் என்று கூறியவர் நேரு. குழந்தைகள் நலனுடன் தொடர்பில்லாத அரசியலமைப்பு விதி. சரிங்களா? குழந்தைங்களுக்கு சம்மந்தம் இல்லாத இங்கே ஆப்ஷனில் கொடுத்துருந்தாங்க அப்படின்னா எதுன்னு கேட்டிருக்காங்க. சரிங்களா? ரொம்ப முக்கியமாக எனக்கு விதி கேட்டுக்கிட்டே சரி தெரிஞ்சுக்கிட்டே இருக்கணும். ஆர்டிக்கல் இருபத்தி ஒன்றுக்கு அதுக்கும் சம்மந்தம் இல்லை. எண்பத்தி ரெண்டு, சர்வதேச குழந்தைகள் ஆண்டு. சர்வதேச குழந்தைகள் ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பது ரொம்ப முக்கியம். சரிங்களா? சர்வதேச குழந்தைகள் ஆண்டுன்னு எதை சொல்லுவோம்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பது. போக்கோ சட்டம். சரிங்களா? போக்கோ சட்டம் கொண்டு வரப்பட்ட ஆண்டு இரண்டாயிரத்தி பன்னெண்டு. ரொம்ப முக்கியம். போக்கோ சட்டம் கொண்டு வரப்பட்ட ஆண்டு ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டு. எண்பத்தி நாலு, தேசிய மனித உரிமைகள் ஆணையம் நிறுவப்பட்ட ஆண்டு. தேசிய மனித உரிமைகள் ஆணையம் நிறுவப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணு. இந்த ஆண்டுகள் எல்லாமே ரொம்ப முக்கியம். எக்ஸாமில் ஒவ்வொரு கேள்வி கேட்டுக்கிட்டே இருக்காங்க. எண்பத்தி ஐந்தாவது கேள்வி, உயர்நீதிமன்ற நீதிபதிகள் ஓய்வு பெறும் வயது. உயர்நீதிமன்ற நீதிபதிகள் ஓய்வு பெறும் வயது எந் எந்த வயசுலன்னா அறுபத்தி ரெண்டில். ரொம்ப முக்கியமான கேள்வி. உயர்நீதிமன்றம், உச்ச நீதிமன்றம் ஸோ எல்லாமே கேட்டுக்கிட்டே இருக்காங்க. ஸோ எல்லாமே தெரிஞ்சுக்கோங்க. எண்பத்தி ஆறு, சட்ட மேலவைக்கு மாநில ஆளுநரால் எத்தனை பங்கு உறுப்பினர்கள் நியமிக்கப்படுகிறார்கள்? சரிங்களா? ஒன்று பை ஆறு. சரிங்களா? எவ்வளோ பங்குன்னு தான் கேட்டிருக்காங்க. எண்பத்தி ஏழாவது கேள்வி, இந்திய அரசின் வெளியுறவுத்துறை அமைச்சகத்தில் எத்தனை ஆண்டுகளுக்கு ஒரு முறை பிரவாசி பாரதிய தினம் கொண்டாடப்படுகிறது? எத்தனை ஆண்டுகளுக்கு ஒரு முறை? இரண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை வந்து பிரவாசி பாரதிய தினம் கொண்டாடுறாங்க.
எண்பத்தி எட்டு, உலக மக்களாட்சி தினம். உலக மக்களாட்சி தினம் எப் என்ன எப்போ? செப்டம்பர் பதினைந்து. உலக மக்களாட்சி தினம் எப்பொழுது கொண்டாடப்படுகிறதுன்னு கேட்பாங்க, செப்டம்பர் பதினைந்து. எண்பத்தி ஒன்பது, உலகிலேயே முதன் முதலில் பெண்களுக்கு ஓட்டுரிமை வழங்கிய நாடு. உலகிலேயே முதன் முதலில் பெண்களுக்கு ஓட்டுரிமை வழங்கிய நாடு வந்து நியூசிலாந்து. தொண்ணூறாவது கேள்வி, தமிழ்நாட்டின் முதல் நகராட்சி. ரொம்ப கேட்டுக்கிட்டே இருக்காங்க ரிப்பீட்டாக. தமிழ்நாட்டின் முதல் நகராட்சி எது? வாலாஜாபேட்டை. சரிங்களா, வாலாஜாபேட்டை. தொண்ணூற்றி ஓராவது கேள்வி, பாசறைக்கு திரும்புதல் விழா நடைபெறும் நாள். பாசறைக்கு திரும்புதல் விழா நடைபெறும் நாள் ஜனவரி இருபத்தி ஒன்பது. ரொம்ப முக்கியமான கேள்வி. பாசறை திரும்புதல்னா ஜனவரி இருபத்தி ஒன்பது. தொண்ணூற்றி ரெண்டு, பதினாறு ஒன்பது ரெண்டாயிரத்தி பதினாறு வரை அரசமைப்பு சட்டம் எத்தனை முறை திருத்தப்பட்டதுன்னா நூற்றி ஒரு முறை. எப்போ எது வரைக்கும்னா பதினாறு ஒன்பது ரெண்டாயிரத்தி ஆறு வரை வந்து அரசமைப்பு அரசமைப்பு சட்டம் எத்தனை முறை திருத்தப்பட்டது? நூற்றி ஒரு முறை. தொண்ணூற்றி மூணாவது கேள்வி, இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் உண்மை பிரதிகள் இந்தி ஆங்கிலம் நாடாளுமன்றத்தின் நூலகத்தில் டேஷ் வாயு நிரப்பப்பட்ட பேழையில் பாதுகாக்கப்பட்டு வருகிறது. ஹீலியம். சரிங்களா. தொண்ணூற்றி நாலு, இந்தியாவில் உள்ள மொத்த மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்கள் எத்தனை கேட்டிருக்காங்க? இருபத்தி எட்டு மாநிலம் மற்றும் எட்டு யூனியன் பிரதேசங்கள். ரொம்ப முக்கியம். இந்தியாவில் மொத்தம் எத்தனை மாநிலம் இருக்குது? இருபத்தெட்டு மாநிலம், யூனியன் பிரதேசங்கள் எட்டு. தொண்ணூற்றி ஐந்து, இந்தியாவில் உள்ள மொத்த செம்மொழிகள் எவ்வளோன்னு கேட்டிருக்காங்க. ஆறு செம்மொழிகள் இருக்குது. சரிங்களா. இந்தியாவில் மொத்தம் எத்தனை செம்மொழிகள் இருக்குது? ஆறு செம்மொழிகள். தொண்ணூற்றி ஆறு, இந்திய அரசியலமைப்பினை உருவாக்கும் குழுவில் இருந்த பெண் உறுப்பினர்களின் எண்ணிக்கை பதினஞ்சு பேர். சரிங்களா. இந்திய அரசியலமைப்பினை உருவாக்கும் குழுவில் வந்து மொத்தம் எத்தனை பெண்கள் இருந்தாங்கன்னு கேட்குறாங்க. பதினஞ்சு பெண்கள் இருந்திருக்காங்க. தொண்ணூற்றி ஏழு, இந்திய அரசியலமைப்பு தயாராக எடுத்துக்கொண்ட காலம். சரிங்களா. இந்திய அரசியலமைப்பு வந்து தயாராக எடுத்துக்கொண்ட காலம் வந்து முப்பத்தி ஐந்து மாதங்கள் பதினெட்டு நாட்கள். சரிங்களா. தயாராக எத்தனை எடு எத்தனை காலம் எடுத்துக்கிட்டாங்கன்னா முப்பத்தைந்து மாதம் பதினெட்டு நாட்கள். தொண்ணூற்றி எட்டு, இந்திய அரசியலமைப்பு எத்தனை நாடுகளிலிருந்து பெறப்பட்ட சாசனம் உருவாக்கப்பட்டது? பெறப்பட்டு சாசனம் உருவாக்கப்பட்டதுன்னா அறுபது நாடுகளிலிருந்து. சரிங்களா. இந்திய அரசியலமைப்பு எத்தனை நாடுகளிலிருந்து பெறப்பட்டு சாசனம் உருவாக்கப்பட்டது? அறுபது நாடுகளிலிருந்து. தொண்ணூற்றி ஒன்பதாவது கேள்வி, இந்திய அரசியலமைப்பு உருவாக செலவான தொகை. இந்திய அரசியலமைப்பு உருவாக செலவான தொகை வந்து ரூபாய் அறுபத்தி நாலு லட்சம். உருவாக செலவான தொகை அறுபத்தி நாலு லட்சம். நூறா நூறாவது கேள்வி வந்து பாருங்க, இந்திய அரசியலமைப்பில் உள்ள பகுதிகள் எத்தனை? இந்திய அரசியலமைப்பில் உள்ள பகுதிகள் வந்து எவ்வளோனா இருபத்தி ஐந்து பகுதிகள் இருக்குது. ரொம்ப முக்கியமான கேள்வி. சரிங்களா. இந்த நூறு கேள்விகளுமே ரொம்ப முக்கியமான கேள்வி. அதிகமாக வந்து ரிப்பீட்டாக கேட்டுக்கிட்டே இருக்காங்க. சரிங்களா. நம்ம வந்து குடிமையியல்னு பார்க்கும்போது சிக்ஸ்த்லேருந்து டென்த் வரைக்கும் இந்த ஹண்ட்ரட் கொஷின்ஸ் பார்த்தாலே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ எல்லாமே ரொம்ப முக்கியமான கேள்வின்னு. சரிங்களா. ஸோ நிறைய பேர் வந்து பிடிஎஃப் கேட்டிருந்தீங்க. நான் டிஸ்கிரிப்ஷனில் டீட்டெயில்ஸ் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். சரிங்களா.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.